ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒரு 2-3 நாளாக உடம்பு முடியாமல் வீடியோ போடல. இப்போ வரைக்கும் இந்த நிலைமைகள்லாம் மாறலை, அப்படியே தான் இருக்குது. வேறு என்ன பண்ணுறது, எனக்கு கணிப்பு எடுத்து கொடுக்கணும், அவ்வளோதான். அது வந்து இந்த ஏதாவது ஒரு பழக்கத்துக்கு அடிமை ஆகிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அதை எடுத்து கொடுக்கணும். நல்லதை இப்போ நான் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கும்போது பார்த்துட்டு இருந்தது, அதை எடுத்து கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்குது, அதை எடுத்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியே மைண்ட் செட்டு. ஆக்சுவலாக வந்து ப்ராப்ளத்தை வந்து எப்படி வீடியோ மூலமாக சொல்கிறதுன்னு, ஆக்சுவலாக வந்து ஒரு இதை வந்து கிண்டலுக்கும் கேலிக்கும் எடுத்துக்க வேண்டாம். ஆக்சுவலாக வந்து அது ஒரு பைல்ஸ் ப்ராப்ளம். ஸோ அது கட்டி வந்து சர்ஜரி பண்ணி தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து சூடால் வந்த ஒரு கட்டி. அதுக்காக தான் இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் அது இதுன்னு தெரிஞ்சிட்ருக்கோம். ஸோ அது செலவுக்கும் சரி, ஹாஸ்பிட்டல் செலவுக்கும் சரி, பணம் கிடையாது. மெயினான விஷயம் அதுதான். நீங்கள்லாம் நினைக்கலாம் ஒரு கெஸ்ஸரு, கெஸ்ஸிங் எடுக்கக்கூடிய ஆள், நல்லா வசதியான ஆள். ஏன்னா ரெண்டு விதமான மனிதர்கள் இங்கே இருக்காங்க. நம்ம வந்து ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாருக்குமே தெரியும், என்னோடய மனசாட்சி விரோதம் இல்லாமல் ஒரு கமாண்டை பண்ணுங்கள். இது உண்மையாக மனசாட்சி விரோதம் இல்லாமல் எனக்கு வந்து நீங்கள் உதவி பண்ணுறீங்க, பணம் கொடுக்குறீங்க, பணம் கொடுக்கலன்றது அப்பாற்பட்ட விஷயம். அதெல்லாம் தாண்டி தான் அது பணம்ன்றது அப்பாற்பட்ட தாண்டி விஷயம். ஆனால் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மைகளும் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களையும் எடுத்து சொல்கிறதுக்கு பணம் தேவை கிடையாது, சரியா? அதனால் ஒரு குறிப்பிட்ட ஆரம்பத்துலேருந்து ஒரு ஸ்டேஜு ஓரளவுக்கு கஷ்டத்தை பார்க்காத ஸ்டேஜ் வரைக்கும் இருக்கும்போது, கஷ்டத்தை பார்த்த ஸ்டேஜும் சரி, கஷ்டத்தை பார்த்ததால தான் வந்து நம்ம படக்கூடிய கஷ்டம் மற்றவங்க படக்கூடாது. அட்லீஸ்ட் எல்லா பகுதியிலும் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், சாப்பாடு கிடைக்கணும். நான் வின்னிங் வாங்கி எடுத்து கொடுக்கும்போது எல்லாமே சொன்ன ஒரே ஒரு விஷயம், எல்லாருக்கும் உதவி பண்ணுங்கள், எல்லாருக்கும் உதவி பண்ணுங்கள், எல்லாருக்கும் உதவி. இப்போ வரைக்கும் அதை நான் மாற்றிக்கல, அதுதான் மனசில் இருக்குது. ஆனால் ரெண்டு தரப்பட்ட மனுஷங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து அந்த மாதிரி ஒரு வீடியோ போடும்போதும் ஒரு கமெண்ட்ஸ் வந்தது, எப்போ பார்த்தாலும் இன்னொருத்தவங்களுக்கு எங்களுக்கே காசு இல்லை, இன்னொருத்தவங்களுக்கு உதவி பண்ண சொல்கிறீங்களே, இன்னொருத்தவங்களுக்கு உதவி பண்ண சொல்கிறீங்களே, அவங்களுக்கு கொடுக்க சொல்கிறீங்களே, இவங்களுக்கு. இன்னொரு தரப்பட்ட மனிதர்கள் வந்து வின்னிங்கை கொடு நாங்கள் பண்ணுறோம், வின்னிங்கை கொடு நாங்கள் பண்ணுறோன்னுட்டு. இது ரெண்டுமே ஒரே தரப்பட்ட மனிதர்கள் தான். ஆனால் நம்ம ஒரு உதவி, எனக்கு வந்து நான் ஒரு ஜிபே நம்பர் அமுச்சு விட்டு எனக்கு காசை கொடுங்க, நல்லாவே யோசித்து பார்த்துங்க. போன வாரத்துலேருந்து இந்த வாரம் கரெக்டாக 12 நாள் வின்னிங், ஒரு 5 நாள் தொடர்ச்சியாக ஆல் போர்டு ஹிட்டு, அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக 6 நாள் ஆல் போர்டு ஹிட்டு. அதாவது போன சனிக்கிழமை சனிக்கிழமை வரைக்கும் இட்டு 6 நாள் தொடர்ச்சியாக ஆல் போர்டு வந்து இட்டு அதில் வந்து லாஸ்ட்டு நாள் எல்லாம் கேட்டிங்க, சிங்கிள் ஷாட்டாக ஆல் போர்டு கொடுங்க. அதுதான் நான் போட்ட லாஸ்ட்டு வீடியோ, சிங்கிள் ஷாட். அதுக்கப்புறம் நேற்றும் இதே மாதிரி தான், இன்றைக்கி நான் கணிச்ச மாதிரி தான் அன்றைக்கி நான் கணிச்சு லாஸ்ட்டாக அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டேன். 9309 அப்படின்னு ஒரு பேட்டர்னில் கிடச்சிது, 9309. ஆனால் அன்றைக்கி ரிசல்ட் பார்த்திங்கன்னா 9399, ஒரே ஒரு நம்பரில் ஒரு பெரிய பிக் ஹிட்டு வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? 93 9309 நான் எடுத்தேன் அந்த கணிப்பில். அந்த ஒரு வருடம் பர்டிகுலர் சார்ட்டில் இருந்தது. அதே வந்து 93 99ன்னு கொடுத்துருந்தா மிகப்பெரிய ஹிட்டு. நான் இப்போ ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு வந்து ரெண்டு கட்டமான ஒரு மனசாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து நல்ல விஷயத்தை மட்டுமே பண்ணின்னு இருக்கும்போதே நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வருது. நம்ம மேலே மேலும் கடவுள் நம்மளை சோதிச்சுட்டே இருக்கிறாரு. இன்னும் நான் கெடுதிகள்லாம் எல்லாருக்கும் எக்கச்சக்க கெடுதியோ நான் பண்ணேன்னா என் குழந்தைங்களுக்கும் என்னை சார்ந்து இருக்கவங்களுக்கும் என்னோடய குடும்பத்துக்கும் எவ்வளோ கஷ்டம் வரும். நம்ம ஏதோ ஒரு புண்ணியத்தை வந்து எப்போவுமே பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனால் நம்மளுக்கு பெருசாக வரக்கூடியது எல்லாமே சின்னதாக போகுது, சின்னதாக போகுதுன்னு நான் மனசை நான் தேற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போ வரைக்குமே சரி, எனக்கு ஒரு 12 நாள் நீங்கள் ஆல் போர்டு வின்னிங் வாங்கினீங்க, உங்களுக்கு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு கேட்குறதுக்கு தான் வந்து இந்த வீடியோவே நான் போட்டேன். ஆனால் நீங்கள் வந்து எனக்கு ஒரு வேறு விஷயம் பண்ணுங்கள், உதவி பண்ணலைனாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் கேட்கக்கூடிய விஷயம் எனக்கு சுயநலமாக நான் எனக்கு உதவி அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஒரு உதவியை நான் பண்ணிவிட்டு உங்கள் உதவிக்கு கைமாறாக எனக்கு ஒரு உதவி கேட்குறது தவறாக இல்லை கரெக்டான முறை தானான்ட்டு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம நல்லது பண்ணும் போதும் நம்மளுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான். இப்போ நான் என்னோடய சுயநலமாக எனக்கு இண்டிவிஜுவலாக பணம் தேவைப்படுது, ஒரு சர்ஜரி பண்ணுறதுக்கு காசு தேவைப்படுது, அந்த மாதிரி நான் கேட்கும் போதும் வந்து நீங்கள் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வரும். ஏன்னா நல்லது பண்ணும் போதும் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான். இது வந்து இண்டிவிஜுவலாக ஒரு பர்சனுக்கு எனக்கு உதவி தேவைப்படுது, எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, கொஞ்சம் யாராவது இருக்கிறவங்க கொடுத்து உதவி பண்ணுங்கள், தனிப்பட்ட முறையில் நான் உங்களுக்கு கணிப்பு எடுத்து கொடுக்குறேன், தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு 4 டிஜிட் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறதும் உங்களோட பார்வைக்கு வந்து நெகட்டிவாக தான் படும். ஏன்னா ஆல் போர்டுன்றது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஒரு ராஜா செஸ் போர்டில் இருக்கக்கூடிய ராணி மாதிரி ஒரு 8 அப்படின்னு நம்ம சிங்கிள் ஷாட்டாக எடுத்து கொடுத்தோன்னா அன்றைக்கி டெஃபினட்டாக நீங்கள் வந்து 408 எடுத்துருக்கலாம். அன்றைக்கி நான் 48மே கொடுத்தேன், 48மே நான் கொடுத்தேன். ஸோ நான் இப்போ ரொம்ப ரிக்வெஸ்ட்டாக கேட்குறேன், இந்த 100 50 200லாம் கொடுத்து கொஞ்சம் கஷ்டப்படுது. ஏன்னா அது கொடுத்தா ஜிபே டிரான்சாக்ஷன் வந்து இப்போ தான் சிஸ்டமே டோட்டலாக மாறிடுச்சு. ஒரு நாளைக்கு 10 டிரான்சாக்ஷன் தான் அலோடு, ஜிபேலேயும் ஃபோன்பேலேயும் அலோடு. அதனால் யாராவது என்னால் நல்லா பலன் பெற்று இருந்தீங்கன்னா கொஞ்சம் உதவி பண்ணுங்கள். பலன் பெற்று இருந்தால் 50 ரூபாவும் 100 ரூபாவும் வந்து அதுவும் ஒரு பணம் தான். நான் வந்து இல்லைன்னு சொல்ல, ஆனால் என்னோடய தேவைக்கு அது பத்தாது, என்னோடய தேவைக்கு அது பத்தாது. அதனால் டிரான்சாக்ஷனை வந்து ஒரு டிரான்சாக்ஷனில் வந்து 100 ரூபா அனுப்பிச்சி அந்த டிரான்சாக்ஷன் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். அந்த பணம் இருந்திருந்தால் நீங்கள் எதனா யாருக்குன்னா ஒரு உதவி, எனக்கு உதவி பண்ணணும்னு தோணுச்சுன்னா அந்த 100 ரூபா கொடுத்தோ இல்லை 50 ரூபா கொடுத்தோ உதவி பண்ணணும்னு தோணுச்சுன்னா வேறு யாருக்காவது உதவி பண்ணுங்கள். அந்த இடத்துல இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தங்க என்ன மாதிரி யாராவது ஒரு வேறு ஏதாவது கஷ்டத்தில் இருப்பாங்க, சாப்பாடு இல்லாமல், அந்த மாதிரி அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். ஏதாவது நீங்கள் அனுப்புனா ஒரு டீசெண்டான ஒரு அமௌண்ட்டாக கொஞ்சம் பார்த்து அனுப்பிச்சி விட முடிஞ்சால் அனுப்பிச்சி விடுங்க. நான் அதுக்கோட கைமாறு உங்கள் நம்பரை நான் சேவ் பண்ணிக்கினேன். அதோட கைமாறு வந்து நான் கணிப்பில் தான் கொடுக்க முடியுமே தவிர திருப்பி உங்களுக்கு பணமாக கொடுக்க முடியாது. நான் என்னோடய கணிப்பை நான் வந்து உங்களுக்கு கைமாறாக கணிப்பாக கொடுக்குறேன், சரிங்களா? அப்படி யாராவது விருப்பப்பட்டு எனக்கு உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 8939159809 என்ற ஜிபே நம்பரோ இல்லை ஃபோன்பே நம்பரோ ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பருக்கு அனுப்பிச்சி உதவி பண்ணுங்கள். கண்டிப்பாக யார் எந்த அளவுக்கு உதவி பண்ணுறாங்கன்றதை நான் டெஃபினட்டாக வந்து என்னோடய லைஃப் இருக்கிற வரைக்கும் அவங்கள நான் மறக்க மாட்டேன். அந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் தான் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கேட்குறேன். கண்டிப்பாக நான் உங்களை எப்போயுமே மறக்க மாட்டேன், சேவ் பண்ணிப்பேன். என் கூடவே ட்ராவல் பண்ணுற மாதிரி எப்போவுமே நான் உங்களுக்கு வந்து ஒரு கடமைப்பட்டிருக்கிற மாதிரி. அது யாரையும் நான் வற்புறுத்தலை. நீங்கள் வாங்கியிருந்தீங்க, என்னால் பலன் பட்டீங்க, பலன் பெற்றிருக்கீங்க அப்படின்றவங்க உதவி பண்ணுங்கள். நான் ஜிபே நம்பர் சொல்லியிருக்கேன், உதவி பண்ணுங்கள். இன்றைக்கான கணிப்பை நான் பார்க்குறேன். இன்றைக்கான கணிப்பு இந்த விஷயத்த பேசுகிறதுக்காகவும் சரி, இந்த கணிப்பு நல்லா டேரெக்டாக வந்திருக்கோன்றதுக்காகவும் சரி நான் எடுத்து கொடுக்குறேன். 33 ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். கொஞ்சம் உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்க உதவி பண்ணுங்கள். யாரையும் நான் இங்கே வற்புறுத்தலை, யாரையும் துன்புறுத்தலை. கட்டாயமாக நீங்கள் கொடுத்தா தான் நான் கணிப்பு எடுத்து கொடுப்பேன் அங்கே இருப்பேன்லாம் கிடையாது. என்னோடய குரூப்லேயே நான் கேட்டேன். இந்த குரூப்பில் எனக்கு அந்தளவுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. குரூப்பில் ஓன் குரூப்லேயே எனக்கு அந்தளவுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. ஒரு சிலர் தான் வந்து உதவி பண்ணாங்க, ரொம்ப ரெஸ்பான்ஸ் எதுவும் கிடைக்கல. ஸோ அவங்களும் இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா எனக்கு 10 வாட்டி 10 வாட்டி 20 வாட்டி குரூப்பில் வந்து கேட்டுட்ருக்க முடியல, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்னுட்டு. ஏன்னா நம்ம ஆரம்பத்துலேருந்தே நம்ம இந்த மாதிரி முகம் கிடையாது நம்மளுக்கு. ஆரம்பத்துலேருந்தே எல்லாருக்கும் உதவி பண்ணுங்கள், எல்லாருக்கும் எல்லாமே கொடுங்க, செப்பல் வாங்கி கொடுங்க, துணிமணி வாங்கி கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க, கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு தாங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாருக்கும் கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னுட்டு சொல்லிவிட்டு தாங்க தாங்கன்னு கேட்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னோட இமேஜை நீங்கள் எந்த மாதிரி எடுத்துப்பீங்க, என்னோடய குணத்தையும் என்னோடய மனசையும் நீங்கள் எந்த மாதிரி புரிஞ்சுப்பீங்க, அந்த புரிதல் எந்த மாதிரி இருக்கும், எந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் நான் எதிர்கொள்ள போகிறேன்றதை நினச்சாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எது ஒன்றுமே வந்து ஒரு பொருள் வந்து இருக்கும்போது அந்த அருமை தெரியாது. ஒரு பொருள் இல்லாத இடத்த நம்ம பார்க்கும்போது அதை இந்த இடத்துல இருந்ததே இப்போ இல்லையே அப்படின்ற மாதிரி அது ஒரு ஃபீலிங்ஸாக இருக்கும். அதே நிலமையில தான் இப்போ நான் இருக்கிறேன். ஓகேங்களா? சரி, முடிஞ்சால் உதவி பண்ணுங்கள். அதான் சொன்ன பாருங்களேன், அந்த அதாவது ஒரு பிரயோஜனமான உதவியாக பண்ணுங்கள். 110 க்ளூ நம்பர். ஓகேங்களா? 110 clue number. So அந்த 110 க்ளூ நம்பரில் மேலேருந்து கீழே 33 50, டவுன் பட்டனில் 644. அதே 110 இங்கே ஒரு இடத்துல வந்து இருக்குது. அப்போது டவுனில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 4க்கு 2 5 இருக்குது. ஓகேங்களா? 2 4க்கு 2 5 இருக்குது. அதுக்கு கீழே ஒரே ஒரு சிங்கிள் ஷாட் தான், வேறு எதுவும் இல்லை, ஸ்பெசிஃபிக்காக இல்லை. நல்ல ஒரு கணிப்பு கிடச்சிருக்கு. அதனால தான் வந்து 57 98 அந்த க்ளூ நம்பரில் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ 110க்கு வேறு ஏதாவது ஒரு க்ளூ நம்பர் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தேன். 110க்கு வந்து 210 அது டாப் லேயர்லேயே வந்து ஒரு இடத்துல வந்து நம்மளுக்கு க்ளூ நம்பர் கிடச்சிது. ஸோ ரெண்டு நம்பரை நம்ம டார்கெட் பண்ணிவிட்டு இன்றைக்கி கணிப்புக்கு என்ன வருது, என்ன வரலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து பொதுவாக இருக்கக்கூடியதை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 89 61, 89 61. அடுத்தது வந்து சிங்கிள் ஷாட் வந்து 57 98. ஓகேங்களா? இது ரெண்டு தான். இந்த ரெண்டு பேட்டர்ன்லேயும் நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறது 89 98. ஓகேங்களா? 89 98, 78 61. ஓகேங்களா? 78 61. இன்றைக்கி வந்து ஆல் போர்டு வந்து நான் இங்கே கொடுக்கக்கூடியது, ஆல் போர்டு வந்து கொடுக்கக்கூடியது 8. ஓகேங்களா? 8 இன்றைக்கி முதல் நாள். இந்த 8 வந்து இன்றைக்கி முதல் நாள். சிங்கிள் ஷாட்டு தான் நான் கொடுக்குறேன். 8 வந்து முதல் நாள். ஸோ இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா 134 அப்படின்றது இருக்குது. 134க்கு வந்து நம்மளுக்கு 135 இல்லை 145. நம்மளுக்கு 145 கணக்கில் கிடைச்சாலும் சந்தோஷம்தான், 134 கிடைச்சாலும் சந்தோஷம்தான். ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து நான் வந்து இந்த பேட்டர்னில் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடியது 13க்கு வந்து 14 தான் வந்து நான் எடுத்து கொடுக்க போகிறேன். 14. ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து 14 வந்து இருக்குது. ஸோ அந்த 14க்கு டவுனில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது 14க்கு 4030. ஓகேங்களா? 4030. மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா மூணே நம்பர் தான் கொடுத்துருக்கேன். 4030. இதில் வந்து பார்த்திங்கன்னா 961 வந்து 961. ஓகேங்களா? இது வந்து ஸ்பெஷலாக வந்து பாக்ஸும் ட்ரை பண்ணலாம். ஏன்னா வந்து 9க்கு 9 ரிப்பீட்டர்ஸ் ஆச்சுன்னா தான் இந்த நம்பர் வந்து கிடைக்கும். மற்றபடி இந்த நம்பரில் ஒரு வின்னிங் வந்து இன்றைக்கி நடக்கலாம். ஓகேங்களா? இந்த 5 7 8ஆக இருக்கலாம், இல்லை இந்த பாருங்க 5 7 8ஆக இருக்கலாம், இல்லை கட்டி 5 9 8 இப்படி வரலாம். இல்லாட்டி நான் சொன்ன மாதிரி 7 9 8, இல்லை 5 9 5 89 அந்த மாதிரி கணக்கில் நீங்கள் பிரித்து போட்டு யூஸ் பண்ணுங்கள். புரோஜனமான உதவிகளாக இருந்தால் பண்ணுங்கள். புரோஜனமாக ஒரு நல்ல வின்னிங் வாங்கினவங்க மனசாட்சிக்கு இவனால் நம்ம ஒரு தொடர்ச்சியாக வாங்கணும், இவனை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்க எனக்கு வந்து ஜிபே பண்ணிவிட்டு அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விடுங்க. கண்டிப்பாக உங்களை நான் உங்களை சேவ் பண்ணிக்கிறேன். காலத்துக்கும் உங்களை மறக்க மாட்டேன். காலத்துக்கு என்னோடய கைமாறாக உங்களுக்கு நல்லா கணிப்பாக எடுத்து நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.